ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியான நியூஸு. எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு ஜூன் மாதத்துக்கான ஊக்கத்தொகை எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தோம் நிறைய பேர். அதுக்கு வந்து ஜூன் மந்த்துக்கான ஊக்கத்தொகையோடைய ஃபைல் வந்து ப்ராசஸில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றுக்கு ஒரு ஈவினிங் போல் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜூன் மாதத்துக்கான ஊக்கத்தொகை வந்து வங்கிக்கு வந்து அனுப்பியாச்சு, வரும் நாட்களில் உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம அட்மின் சார் வந்து மெசேஜ் போட்டிருந்தாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி நேற்று தான் வந்து வங்கிக்கு அனுப்பிச்சாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கே வந்து அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சு. க்ரெடிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஹாப்பியாக இருந்தாலும், ஆனால் ஊக்கத்தொகை வந்து எந்த விதமான இன்க்ரீஸும் கிடையாது. வழக்கம் போல் அதே ஆயிரம் ரூபாய் தான் வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து தன்னார்வலர்கள் மத்தியில் இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு ரூபாயாவது இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. பட் அது எதுவுமே இல்லை. எப்பவும் போல் ஆயிரம் ரூபாய் அதுதான் வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது திருவண்ணாமலை, தேனி, நாமக்கல், மயிலாடுதுறை, மதுரை, வேலூர் இங்கெல்லாம் வந்து க்ரெடிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ஸ் மட்டும் இல்லை, நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து க்ரெடிட் ஆயிருக்கு. உங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஊக்கத்தொகை க்ரெடிட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஊக்கத்தொகை வந்து க்ரெடிட் ஆகலை அப்படின்னாலும் ஒரே பண்ணிக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே, நாளைக்கு வந்து சண்டே. ஸோ இன்றைக்கி வரைக்கும் க்ரெடிட் ஆகும், நாளைக்கு வந்து க்ரெடிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மண்டேலேருந்து எல்லாருக்குமே க்ரெடிட் ஆயிரும். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து ரொம்ப நல்ல திட்டம். இதில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கே நம்ம வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இதன் மூலமாக நம்ம நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுட்ருக்கோம். இது மூலமாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது. அது எல்லாருக்கும் கிடைக்கலனாலும் இதில் இருக்கிற ஒரு சிலருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சி நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லம் தேடி கல்வியில் போனால் நமக்கு வேறு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மற்றவர்களுக்கு இருக்குது, தன்னார்வலர்கள் அல்லாதவர்கள். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லம் தேடி கல்வியில் நான் முன்னாடி அப்ளை பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அப்ளை பண்ணலை, எனக்கு கிடைச்சிது, ஆனால் நான் வந்து வேறு ஜாபுக்கு போனதால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ எனக்கு வந்து ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்குமா, இல்லம் தேடி கல்வியில் நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும், ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வேக்கன்சி இருக்கணும். வேக்கன்சி இருந்துச்சுன்னா தான் அந்த பிளேஸில் வந்து itk வாலண்டியராக உங்களை வந்து போடுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, இந்த வெப்சைட்டில் வந்து போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மூணு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கான்டாக்ட் அஸ் சர்டிஃபிகேட் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி காமிக்குதா. சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணாதவங்க இதிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இதுவும் வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே இதோ இந்த இடத்துல பாருங்கள், தன்னார்வலர் பதிவேட்டு பதிவம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? தன்னார்வலர் பதிவேட்டு படிவம், click here to start the volunteer registration form. So இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஃபார்ம் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி இந்த செக் பாக்ஸில் வந்து டிக் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ எப்போ வந்து வேக்கன்சி இருக்கோ, எப்போ வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்களோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, கால் பண்ணியே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வாலண்டியராக உங்களுக்கு ஒர்க் பண்ண எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை டேரெக்டாக உங்களை வந்து ஒர்க் பண்ண சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜர். மேக்ஸிமம் நிறைய இடங்களில் வேக்கன்சி கிடையாது, எல்லா இடங்கள்லையுமே தன்னார்வலர்கள் கரெக்டாக இருக்காங்க. இந்த டைம் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா itk டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணாதவங்களை கூட செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது புதுசாக வந்து வாலண்டியர்ஸை ஒரு சில இடங்களில் போட்டிருக்காங்க. அண்ட் சில இடங்களில் என்ன ஆச்சுன்னா அந்த itk டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணவங்களே அகெயின் த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஹைடெக் லேபு, அதுக்கப்புறம் ஆதார் ஒர்க்கு, கரியர் கைடன்ஸ், மணற்கேணி ஆப் ப்ரொமோஷன், இது எல்லாத்துக்குமே இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இருக்கிறவங்கள தேர்வு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. எஸ்எம்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா நம்மளுக்கு ஸ்கூலில், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி பள்ளி மேலாண்மை குழுவில் கூட தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தன்னார்வலர்கள் நிறைய பேர், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் எஸ்எம்சியோடைய தலைவராக இருக்காங்க, உறுப்பினர்களாக இருக்காங்க, துணைத் தலைவராக இருக்காங்க, கல்வி ஆர்வலர்களாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம நிறைய பேர் பயன்படுத்துறது கிடையாது. இதில் போனால் வந்து நமக்கு செட் ஆகாது, இதில் வந்து நமக்கு ஒன்றும் வந்து ஒர்த் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நிறைய பேர் அதில் போகிறதே கிடையாது. நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இருந்தாலும் அதை பண்ணுறதுக்கு நம்ம வந்து யோசிப்போம், இதனால் என்ன நமக்கு பெருசாக கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் நமக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் யோசிக்கவே மறந்து போயிடுறோம். ஸோ இல்லம் தேடி கல்வி மூலமாக இன்னும் நிறைய வாய்ப்புகள் வந்து வந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த ஜாப்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. இனிமேல் வந்து அந்த ஜாப் அப்ளை பண்ண முடியுமா நிறைய பேர் கேட்குறீங்க. செகண்ட் டைம் அந்த ஜாப் மறுபடியும் வருது அப்படின்னா நம்ம லக்கு தான். ஒரே டைம்லேயே மோஸ்ட்லி எல்லா ஆட்களையும் ரெக்ரூட் பண்ணிடுவாங்க. அப்படி இன்னொரு டைம் வருது அப்படின்னா அது உங்கள் லக்கை பொறுத்து தான். அப்படி வந்துச்சுன்னா அதில் வந்து வேக்கன்சி கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் அந்த வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணுன்றதுக்காக இன்னொரு டைம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்குன்னு கிடைக்குதுன்னா. இல்லை எனக்கு இது வந்து செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஸோ நீங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. இனிமேல் வரக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி உங்களுடைய மெயில் ஐடிக்கு தான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து டேரெக்டாக சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மெயில் ஐடி மூலமாக இல்லை வேறு ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் மூலமாக அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே தெரிய வருதே தவிர itk volunteers group இருக்காங்க இல்லையா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில், அந்த மாதிரியெல்லாம் மெசேஜ் போட மாட்றாங்க. ஸோ வந்தால் ஏதாவது ஒரு குரூப்பில் வருது, அதில் இருக்கிறவங்க நம்மளுக்கு ஷேர் பண்ணால் உண்டு, அப்படி இல்லைன்னா இல்லை. ஸோ அந்த மாதிரி லிங்க் உங்களுக்கு கிடச்சிது, itk வாலண்டியர்ஸ்க்காக இந்த மாதிரியான லிங்க்கு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த லிங்க்கு கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம். அப்படி அது கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுறாங்களோ எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணுறாங்களோ அது அவங்களோட விஷ். நம்ம வந்து முதல்ல அப்ளை பண்ணிடுவோம். இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. ஸோ கரெக்டாக வந்து கிளியராக தெரிஞ்சுக்கோங்க எந்த வேலை வந்து எப்போ வருதுன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன், இந்த மாதிரி ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் தான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ் கிட்ட அந்த மாதிரி கேட்டு அதை வந்து அப்ளை பண்ணிக்கணும். இப்போ தான் எல்லாமே வந்து ஆன்லைன் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அதனாலே கூகுள் ஃபார்ம் தான் வந்து கொடுக்குறாங்க நிறைய பேர். ஸோ அது வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைங்கள வந்து இப்போது நீங்கள் உங்களுக்கான பாடத்திட்டத்தை எடுத்து பார்த்துக்க ஆரம்பிச்சிட்ருப்பீங்க. ஸோ அந்த பாடத்திட்டம் எடுக்கிறப்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வந்து எடுங்க. ஏன்னா நம்ம கண்ணில் தெரிகிற நம்ம முகத்தில் தெரிகிற அந்த மகிழ்ச்சி தான் குழந்தைங்களுடைய முகத்துலேயும் பிரதிபலிக்கும். என்ன சொல்கிறது, தன்னார்வலர்கள் வந்து கண்ணாடி மாதிரி. ஸோ பிள்ளைங்க வந்து நம்மளை பார்க்குறப்ப நம்ம எப்படி இருக்கோமோ அதே போல் தான் அவங்களும் தெரிவாங்க. அதனால் தன்னார்வலர்கள் உங்களுடைய பிள்ளைங்களை கவனமாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு நல்லனவற்றை மட்டுமே வந்து கற்பியுங்க. எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் நல்லதை தான் வந்து செய்யணும், இதை தான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. All the best and thank you.